இருங்கடா, உங்களை திருப்பி வந்து நான் அடிச்சு நொறுக்கி உங்களை கொல்லாம விட மாட்டேன்டா. வெயிட் பண்ணுங்கடா, வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா. அடப்பாயலா, இவன் மட்டும் இதோட என்ன ரெண்டு தடவை கொன்னுட்டானே. ஹாய் ஹலோ நண்பர்களே, வாங்க. இதுதான் உங்க Game of mohan. இந்த மேட்சில் நம்ம ஸ்குவாடு மேட்ச் தான் ஆடிட்டுருக்குறோம். ஸ்குவாடு ரேங்கில் என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலான்ட்டு போனோம். ஃபஸ்ட்டு 4 மேட்சுமே அடித்து நம்மளை வெளியே தள்ளி விட்டுட்டானுங்க. கடைசிக்கு இந்த மேட்ச்லையாவது அடித்து நம்ம ஒரு பிளேயர் தானே காட்டலான்னு பார்த்தா ஸ்டார்டிங்லேயே ஒருத்தர் வம்பா வந்து வந்தனா அவனே சிக்கி பாவம் சோலோவாக வந்து செத்து போயிட்டாப்புல. வேற எவனாவது சிக்கிறானான்னு இன்னும் போக போக பார்க்கணும் நண்பர்களே. என்னதான் நம்ம ஒரு ப்ரோ பிளேயர்னு நம்மளே நாமளே சொல்லிக்கிட்டாலுமே, ஆனால் அங்கே நடக்கிறது என்னமோ நம்ம நூபண்ணதான் சொல்கிறாங்க நண்பர்களே. நானும் ஒவ்வொரு தடவை போகும்போது அடிடா பரமா அடிடா பரமான்ட்டு தான் போகிறேன். ஆனால் என்னதான் எல்லாம் அடித்து தள்ளுறானுங்க. இப்போ கூட பாருங்க, ஏதாவது ஒரு ஓசி கில்லு கிடைக்குமான்னு பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் கடைசி வரைக்கும் எந்த கில்லுமே நம்மளுக்கு கிடைக்காத நண்பர்களே. இந்த சந்திரன் நின்று அடித்தாலும் சரி, அந்த சந்திரன் நின்னாலும் அடித்தாலும் சரி, நம்மளை மட்டும் ஈஸியாக அடிச்சு போடுறானுங்க நண்பர்களே. தயவு செய்து காசு கூட தரேன்டா, எவனாவது என் கையால் சாகுங்கடா, நானும் பிளேயர் தானே காட்டணும்டா, என்னைய விடுங்கடா, எவனாவது வாங்கடா, 5ஓ 10ஓ போட்டு தரேன், தயவு செய்து என் கையால் சாகுங்கடா, என்னைய ஒரு பிளேயர் தானே காப்பாத்துங்கடா நண்பர்களே. இவனைங்கிட்ட நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஓ, அவனை அடிச்சுட்டான் நண்பர்களே. நம்ம இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டானுங்க. இருக்க வேணாம், நம்ம இங்கே இருந்தால் நம்மளை போட்டுருவானுங்க. உடனே அட அட யாரா நீ, நல்ல வேலை எனக்குன்னே வந்து ஒருத்தன் சேர்த்து என்னையும் பிளேயர் தானே காட்டி நம்ப வச்சுட்டாங்க எல்லாத்திட்டு. ரொம்ப நன்றி தம்பி, எங்கே இருந்தாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க.
Help me!
இங்க ஒருத்தனை பார்த்துட்டேன் நண்பனை. சாகுடா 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 சாகுடா, உன்னை விட மாட்டேன்டா டேய், உன்னை விட மாட்டேன்டா, நீ சாகுடா சாகுடா சாகுடா. அடப்பாவி, தப்பிச்சிட்டான் நண்பர்களே. எவனுமே சிக்க மாட்டேங்கிறானே, ஓசிக்கில் அடிக்க முடிய மாட்டேங்குதே நண்பர்களே. என்ன பண்றது? எவனோ வர்ற மாதிரி இருக்கு நண்பர்களே, இருங்க பார்த்துட்டு வர்றேன். எதிரி கண்ணுக்கு நம்ம தெரியணுமோ இல்லையோ, சாரி, நம்ம கண்ணுக்கு எதிரி தெரியுறாங்களோ இல்லையோ, ஆனா எதிரி கண்ணுக்கு நம்ம நல்லாவே தெரிஞ்சிட நண்பர்களே. இங்க இப்பதான் ஒருத்தன் எனிமியை பார்த்து அவன் எனக்கு அவனுக்கு முன்னாடி என்னை பார்த்து என்னை அடிக்க ஆரம்பிச்சுட்டான். இதுக்கு மேல இங்க இருந்தா தப்பிச்சுட்டான்டா சாமி. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கடா, அவசரப்படாதீங்கடா. ரொம்ப நேரமா சுத்திட்டு இருக்குது, எவனும் சிக்க மாட்டேங்கடா. எவனோ ஒரு நண்பர்களே வந்துட்டா. ஏய், எவனை விட மாட்டேன்டா. போடு போடு போட்டு போடு. இவ கண்ணு பிளேயரு அவன் ஃப்ரெண்டு வந்து முடிச்சுட்டுட்டான் நண்பர்களே. ஒருத்தனோட ஒருத்தன் வர மாட்டேங்கிறானே. முன்னாடியே வந்து முடிச்சுட்டான்டா நண்பர்களே. நம்ம என்ன செய்ய? சரி, ரிவைவ் பண்ணிட்டு வந்து பார்த்துக்கிறான்டா.
Help me!
டே பரமா, எவனாவது ஒருத்தன் என்னை ரிவைவ் பண்ணுங்கடா பரமா, ரிவைவ் பண்ணுங்கடா பண்ணுங்கடா. ஆ நல்ல அடே, போன இடத்துல ரிவைவ் பண்றதுக்கு போறதே பெருசு நம்ம பசங்க. அதுலேயே வந்து குறுக்க வந்து அடிக்கிறானுங்களே. எப்படியாவது அவனை கொன்னு என்னை ரிவைவ் பண்ணுங்கடா. ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தரான்டா. நண்பர்களே, நம்ம டீம் பிளேயர் நம்மளை விட நல்லாவே ஆடுறாங்க. ஆனால் என்ன கில்லு மட்டும்தான் எவனும் எடுக்க மாட்டாங்கடா. ஆ இப்போதான் தலைவரோட கில்லு எடுக்கிறாப்புல. வெரி குட் நண்பர்களே. சரி, எவனா ஒருத்தர் ரிவைவ் பண்ணுங்க பார்க்கலாம் செல்லங்களா. போறாப்புல போறாப்புல. ரொம்ப நல்ல பையன், ரொம்ப நன்றி தம்பி.
டேய், நான் வந்துட்டேன்டா. இனி எவனா இருந்தாலும் கொல்லாம விட மாட்டேன்டா. எவன்டா எவன்டா என்னை அடிச்சவன்? சீக்கிரம் வாங்கடா பார்க்கலாம். இருங்கடா. ஆமா, நம்ம கிட்ட டோக்கனே இல்லையா? சரி டேய், கொல்லாம விட மாட்டேன்டா, கொல்லாம விட மாட்டேன். எவனா இருந்தாலும் கொன்றுவான்டா. வாங்கடா இப்போ பார்க்கலாம். அடப்பாவி, டேய், என்னை காப்பாத்துங்கடா. எவனாவது வந்து காப்பாத்துங்கடா, காப்பாத்துங்கடா. நான் கொல்ல மாட்டேன்டா யாரையும். நான் சும்மா தான்டா சொன்னேன். ரொம்ப நன்றி தம்பி. டேய், இதோ வந்துட்டான்டா வந்துட்டான்டா. இங்கே தான் நீ இருக்க. வந்துட்டா அதுக்குள்ள முடிச்சுட்டானா? சரி, பொழைச்சு போட்டு. டேய் டேய், டேய், இருங்கடா இருங்கடா இருங்கடா. நானே இப்போதான்டா அப்படி சுற்றி இப்படி சுற்றி ஏதோ வந்தேன். கொஞ்சமாக லூட் எடுத்து ரெடியாக இருக்கு, விடுங்களேன்டா. எப்படியோ நம்ம என்ன தப்பு பண்ணனாலும் நம்ம டீம் வந்து நம்ம அப்பப்போ ரிவைவ் பண்ணிட்டே இருக்கிறானுங்க. ரொம்ப நல்ல பசங்க. எங்க இருந்தாலும் நீங்களும் நல்லா இருப்பீங்கடா. உடச்சுடலாம் உடச்சுடலாம் உடச்சுடலாம். ஓய் மாத்திரம் உள்ள கவர் எடுப்போம், அப்புறம் மெடிக்கிட்டு போடுவோம். எங்க இங்கே தானே வந்தானுங்க. என்னங்க போடு போடு போடு. ஓ, ஒருத்தன் நாங்களும் அதை நம்மளுக்காக வரோம் நண்பர்களே. ஆனால் வர்றானுங்க, அடி வாங்குறானுங்க, எவனும் சிக்க மாட்டாங்கிறான் நண்பர்களே. ஓ, மேலே ஒருத்தர் இருக்கிறான். எங்கே போறீங்க? வர்ற இருங்க. இப்போதான் நான் ஒரு ப்ரோ பிளேயர். என்னை யாரும் தடுக்க முடியாது. டேய், நான் ஒரு பெரிய ப்ரோ பிளேயர். என்னை விடுங்கடா. அடப்பாவிகளா, கொன்னுட்டானுங்களே, என்னை கொன்னுட்டானுங்களே. மேல இருந்து எங்கிருந்துடா வர்றீங்க? மேலே என்னடா பண்றீங்க? எல்லாம் கீழே தானடா போனீங்க, மேலே என்னடா பண்றீங்க? நண்பா, உன்னையும் கொன்னுட்டானுங்களா. இந்த சோகத்தை நான் யாருக்கிட்ட சொல்லுவேன்? நீயாத என்னை ரிவைவ் பண்ணி காப்பாத்து நண்பா. போ நண்பா, சீக்கிரமா போ நண்பா. ஜோன்லயே நிக்காத நண்பா. போ, என்னை காப்பாத்து நண்பா. ரிவைவ் பண்ணி வந்தா மட்டும் நீ அடிச்சிருவேணும் கேட்காதே நண்பர்களே. கடைசி வரைக்கும் நம்ம இந்த மேட்ச்சு முடிகிற வரைக்கும் இருக்கணும். அதுதான் உண்மையான சோல்ஜர்.
போ நண்பா, போ நண்பா, போ நண்பா. அவனை போட்டு தள்ளிட்டு எங்களை ரிவைவ் பண்ணு நண்பா.
Cung cung
போடு நண்பா. நம்ம நண்பர் சினிப்பர்லேயே ஆடுறாரு. பயங்கரமான ப்ரோ பிளேயராக இருப்பார் போல இருக்கே. பார்ப்போம், முடிச்சாலும் முடிச்சிருவார். ஒரு நம்பிக்கை இருக்கு. அடிச்சு தூக்கு நண்பா. அவ்வளோதான் நண்பா. அவன் ஓடிட்டா இதுக்கு மேலே நீ ஒன்றும் பண்ண முடியாது. போய் முதல்ல என்னை காப்பாத்துடா பரமா. போகிற இடத்துல இவன் எவன்டாவா? அந்த மஞ்சக்கோழி இதை நண்பர்களே நம்ம முன்னாடியோ போடின இதில் போட்டோம். திரும்ப வரவே வந்துட்டான். பார்த்தீங்களா, நம்ம கட்சிக்காரர் பெரிய ஆளு. டேய், எவன்டா? அட பாவி, சினிப்பர்த்து சினிப்பர்லேயே வச்சுட்டாங்களே. அப்பு அப்பு.